பத்தாயிரம் பேருக்கு இவங்க பர்மிஷன் வாங்கிட்டு இருபத்தி ஏழாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இவங்க இவங்க ஆனா இவங்க கொடுத்துருக்கிறது தெளிவா தெரியுது எத்தனை பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு. பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணி கேட்டிருக்காங்க போலீஸ் கிட்ட. அந்த டிஜிபி சொல்றாரு பத்தாயிரம் பேர் தான் என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, நான் அதுக்கு தான் சைனும் போட்டேன், அதுக்கான போலீஸ் பாதுகாப்பு தான் நான் கொடுத்தேன். ஆனா அங்க வந்தது இருபதாயிரம், இருபத்தி ஏழாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர். அதனால யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுல பிளேம் பண்றதுனா இல்லை, நீ தான் அவங்க மேலதான் தப்பு. அவங்க எதனா நல்லது பண்ணா சாப்பாடு போட்டாலும் டியூஷன் சென்டர் வச்சு நடத்தினாலும் உன் பேர் வாங்கிக்கிறல. பன்னெண்டு மணிக்கு கூட்டம் இல்ல, அது விஜய் தாவிக்காகே தெரியும். பன்னெண்டு மணிக்கு போனா தலைவர் எனக்கு கூட்டம் இல்ல, நம்ம கொஞ்சம் லேட்டா போவோம், அது வரைக்கும் நியூஸ் சேனல்ல கொஞ்சம் வீடியோ போஸ்ட் போட்டு வீடியோ போட்டு. ஆனா நேத்து உங்களோட தற்கொலைத்தனம் ஹை லெவல்ல எல்லாருக்குமே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
Hi guys, welcome back to my channel. September இருபத்தி ஏழு ஆக்சுவலாக அரசியலோட ஒரு கருப்பு நாள்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இழந்திருக்கு. அதுவும் ஒரு பர்டிகுலர் பார்ட்டி நடத்தின ரோடு பிரச்சாரத்தினால மட்டும். யாரை ப்ளேம் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு கேட்காதீங்க. நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன் என்ன நடந்தது, எப்படி இந்த இன்சிடென்ட் நடந்தது, இப்போ வரைக்கும் என்னென்ன பாதிப்பாயிருக்கு, யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ப்ளேம் பண்ணுங்கள் யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து முழுக்க முழுக்க காரணம் டிவிகே தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் மேலே ப்ளேம் பண்ணாதீங்க, பொதுமக்கள் தான் காரணம், அரசாங்கம் தான் காரணம், டிஎம்கேவோட பிளான் இது, கூப்படத்தை ரீக்ரியேட் பண்ணிட்டாங்க, பாம்பு பிளாஸ்டாக பண்ணாங்க, இல்லை துப்பாக்கி சூடு நடத்தாங்க கூப்படத்தில் பண்ணுற மாதிரி. இவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு, ஓகே அவர் அவர் அவரோட ஃபேன் தவிர நீ ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் தான் மனுஷனாக இருந்ததுனால தான் அவரோட நீ ஃபேன் ஆன. அதை முதல்ல புரிஞ்சு முதல்ல மனிதத்தன்மையோடு யோசிச்சு பார்க்கணும். முப்பத்தி ஒம்பது பேர், எட்டு குழந்தைங்க, ஒரு பையனுக்கு ஒன்றரை வயசு ஆகுது, அதில் ஒன்றரை வயசு குழந்தை இறந்துருக்கு, பதினேழு பெண்கள் இறந்துருக்காங்க, எட்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க, இன்னும் அஞ்சு ஆறு பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு அவங்க பர்மிஷன் கேட்டது பத்தாயிரம் பேருக்கு தான் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் பேருக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட இடம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் உங்களுக்கு அங்கே தர முடியாது, நாங்கள் அதை விட அவங்க கேட்டது ஒரு வழி சாலையில் கேட்டிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் ரெண்டு வழி சாலையில் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே நின்று பிரச்சாரம் பண்ணுங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்து எடப்பாடியார் அங்கே தான் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிருக்காரு. அங்கேயே பதினஞ்சாயிரம் பேர் நின்னாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வரல. நீங்கள் பத்தாயிரம் பேர் சொல்றீங்க, உங்களுக்கு அதுவே போதும்னு சொல்லி ஐநூறு போலீஸை ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு போலீஸை கொடுத்துருக்காங்க? யார் மேலேயே தப்பு இல்லையா? ஆனால் அங்கே வந்தது எத்தனாயிரம் பேர்? அதுதான் இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. பத்தாயிரம் பேருக்கு இவங்க பர்மிஷன் வாங்கிட்டு இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் வந்திருக்காங்க. இவங்க இவங்க ஆனால் இவங்க கொடுத்துருக்கிறது தெளிவாக தெரியுது எத்தனை பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு. பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணி கேட்டிருக்காங்க போலீஸ்கிட்ட. அந்த டிஜிபி சொல்கிறாரு பத்தாயிரம் பேர் தான் என்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, நான் அதுக்கு தான் சைனும் போட்டேன், அதுக்கான போலீஸ் பாதுகாப்பு தான் நான் கொடுத்தேன். ஆனால் அங்கே வந்தது இருபதாயிரம், இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர். அதனால் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
அப்படின்னு சொல்றாங்க. எட்டரை மணிக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல இருக்கணும். ஆனா இவர் இங்கேருந்து கிளம்புறதே எட்டரைக்கு தான். எங்க வீட்டுல இருந்து கிளம்புறதே எட்டரைக்கு தான். அவர் அங்க போனது பதினோரு மணிக்கு. அவ்வளோ காலையிலேருந்து மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சோறு தண்ணி கூட இல்லாம. அவர் கரூருக்கு வரேன்னு சொன்ன டைமு பன்னெண்டு மணி. ஆனா அவர் ஏழு எட்டு மணி ஆகியும் அங்க இன்னும் ஒரு ரீச் ஆகலை. அங்க இருக்க டிஜிபி அவருக்கு கால் பண்ணி அந்த கட்சியோட அமைப்பாளர்கிட்ட கால் பண்ணி சொல்லியிருக்காரு, இங்க வந்து கூட்டம் அதிகமா சேர்ந்துட்டே இருக்கு, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க இந்த இடத்த ஸ்கிப் பண்றது தான் பெட்டர் அப்படின்னு. அதுக்கு அந்த பொறுப்பாளர் சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன் வரதா இருந்தா அப்படிதான் கூட்டம் வரும், அதை நீங்க ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். நீங்க எ- பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, இப்போ வந்து ஏழு ஆகுது, இன்னும் நீங்க வரல, இன்னும் எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க வருவோம். இவங்களோட பிளான் என்னன்னா, கூட்டம் சேர சேர அங்க போய் கெத்து காட்டணும், போய் மேலே நின்றுட்டு இப்படி இப்படி கை காமிச்சிட்டு டிவிகே டிவிகே நாலு பேரை கத்த வைக்கணும். இதுதான் இவங்களோட மேஜர் பிளானா இருந்திருக்கு. அதனால அந்த சுயநலத்துக்காக இழக்கப்பட்ட உயிர் தான் இந்த முப்பத்தி ஒன்பது உயிர். நான் அடிச்சு சொல்லுவேன், இதுல பிளேம் பண்றதுக்கெல்லாம் இல்லை, நீ தான் உன் மேலதான் தப்பு. அங்க எதனா நல்லது பண்ணா சாப்பாடு போட்டாலோ டியூஷன் சென்டர் வச்சு நடத்தினாலும் உன் பேர் வாங்கிக்கிறல, தளபதி டியூஷன் சென்டர், தளி தளபதி விலையில்லா உணவகம்னு உன் பேர் வச்சுக்கிறல, அப்ப இதுக்கும் நீ தான் காரணம். உன் தொண்டர்கள் தானே இதையும் பண்ணது. பன்னெண்டு மணிக்கு கரூர் வரேன்னு சொன்னார், ஏன் லேட்டா வரும்? லேட் ஆகுதுன்னு தெரியுது. இவர் அந்த அந்த டிஜிபி இந்த மாதிரி சொன்னதை அவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அந்த பொருளாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்க அண்ணன் தளபதி வந்தாருன்னா அப்படிதான் கூட்டம் இருக்கும், நீ என்ன பண்ண முடியும், போ பண்ணிக்கோ, நான் வரேன், நான் என்ன லேட்டாக தான் வருவார், ஏதோ கேன்சல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் அனுப்புறாராம், உங்க விஜய் நான் வரேன் கரூருக்கு அப்படின்னு. அதை போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபால்ட்டு இந்த எல்லா நியூஸ் சேனல் எல்லாரும் காசு வாங்கிட்டு விஜய்க்கு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்றாங்க. விஜய் வரார், விஜய் வரார், விஜய் வராருன்னு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அங்க வந்து பன்னெண்டு மணிக்கு கூட்டம் இல்லை. அது விஜய் தாவிக்காகவே தெரியும், பன்னெண்டு மணிக்கு போனா தலைவர் அங்க கூட்டம் இல்லை, நம்ம கொஞ்சம் லேட்டா போவோம், அது வரைக்கும் நியூஸ் சேனல்ல கொஞ்சம் வீடியோ போட சொல்லுவோம். வீடியோ போட்டு நியூஸ் சேனல் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கூட்டம் சேர்ந்ததுக்கு அப்புறம் இவர் வராரு. அங்க பேசிட்டு இருக்கும் போதே மூணு நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதோட வீடியோவும் இருக்கு. பேசிட்டு இருக்கும் போதே மூணு நாலு பேர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதை பொருட்படுத்தாம இவர் பேசுறத பேசிட்டு தான் இருக்காரு. இவருக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா மேலே ஏறி சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை காணோம், அந்த பொண்ணை அனௌன்ஸ் பண்ணிட்டு கீழே இறங்கிடுங்கன்னு. இவர் பேசுறது வந்து பாதியிலே அதுக்கு விஜய்க்கு தெரிய வந்துருச்சு, ஏதோ நடக்குது இங்க, நம்ம இதுக்கு மேல இருக்கக்கூடாது இங்க அப்படின்னு. அங்க வந்து உடனே உடனே கிளம்புறாரு. அந்த அளவுக்கு இவங்க தெளிவா பிளே பண்றாங்களா மக்களை வச்சு. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு கரூர்ல வாக்கு கொடுத்தவரு அங்க மக்கள் வந்தது ஒன்பதுல இருந்து பத்து மணிக்கெல்லாம் அங்க மக்கள் சேர்ந்துட்டாங்க.
கொஞ்சம் கூட்டம் வந்துருச்சு. நைட்டு எட்டரைக்கெல்லாம் கூட்டம் அதிகமாயிடுச்சு, சாப்பாடு தண்ணி இல்லை அங்கே யாருக்குமே. அப்போ என்ன ஆகும்? நீ வந்து என்ன சொல்லி பர்மிஷன் கேட்ட? சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு பர்மிஷன் மட்டும் கொடுங்க தான் சொல்லி கேட்டீங்க. ஆனால் அங்கே நடந்தது என்ன? சாப்பாடு தண்ணி இல்லாமல் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு மூச்சு திணறி சின்ன சின்ன குழந்தைங்க. இப்போ உன் ஃபேன்ஸு கொடி கம்பத்து மேலே ஏறுறாங்க, பஸ்ஸு மேலே ஏறுறாங்க. நீ இறங்குனாதான் நான் பேசுவேன்னு சொல்றது உனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவங்களை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அவனுங்க ஏறுறதை நீ என்கரேஜ் பண்ணி கை காட்டுற அவனுங்களுக்கு. கை காட்டும் போது அவன் என்ன பண்ணுவான், இங்க மூணு பேர் ஏறானா, ஐயோ தளபதி அவனுங்களுக்கு கை காட்டுறாரு, நம்ம இந்த சைடு ஏறுவோம்னா தற்கொலைத்தனமா இந்த சைடு ஏறுவானுங்க. ஆனா நேத்து உங்களோட தற்கொலைத்தனம் ஹை லெவல்ல எல்லாருக்குமே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இவரோட பெருமையையும் கூட்டத்தையும் காட்டுறதுக்காக சுயநலமா முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க தான் சொல்லணும். இது ஆக்சிடென்ட்லாம் இல்லை. சீமானந்தன் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆக்சிடென்ட்டா சொல்லிட்டு அவர் பேசுற மாதிரி நார்மலா எல்லா டைமும் பேசுற மாதிரி பேசியிருந்தாருன்னா விஜய் தூங்கிருக்கவே மாட்டாரு நைட்டு. ஆனா அவர் பெருந்தன்மையா அது ஒரு ஆக்சிடென்டா நடந்துருச்சு, அவர் தெரியாம பண்ணிட்டாரு, அது வந்து ஆக்சிடென்ட்னு சொல்றாரு. அதாவது ஆக்சிடென்ட்டா பார்க்கவே முடியாதுங்க, இவ்வளவு நடந்திருக்கு, இதை ஒரு ஆக்சிடென்ட்டா பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் இல்லை, இது வந்து இவரோட சுயலாபத்துக்காக இவர் கூட்டத்தை காமிக்கணும், கையை காட்டணும், பாட்டு பாடணும் அப்படின்னு முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் அஞ்சாறு பேர்கிட்ட தீவிர சிகிச்சையில இருக்காங்கன்னு நியூஸ் வந்து. ஆனா இவரு கட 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 கடன்னு ஏர்போர்ட்டுக்கு வந்து பிரைவேட் ஃபிளைட்ல ஏறி கிளம்புறாரு. அங்க ஏர்போர்ட்ல அவ்வளவு பேர் கேட்கறாங்க, முப்பது பேர் இறந்துருக்காங்க, என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு அப்படி ஓடுறாரு. இதோ இந்த வீடியோல கார் வருது, ப்ரெஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்காக. மைக்ல இருந்து மைக்கை விட்டு கேட்குறாங்க, என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு. திரும்ப கூட இல்லைங்க அந்த மனுஷன், அப்படியே போறான். கேட்டா பொதுமக்களுக்கு அறிவு இல்லையான்னு. உங்க அண்ணன் நான் வரேன், உங்க அண்ணன் நான் வரேன், என்ன பார்க்க நீங்க வரமாட்டீங்களா? அவர் அறிக்கை விட்டுறாரு, பெண்கள் வேண்டாம் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம். அதை ஒரு மேடையில சொல்லியிருக்காரா, எதுக்கு நீங்களாம் வந்திருக்கீங்க, நீங்க வந்தா நான் பேச மாட்டேன், நீங்க வரக்கூடாது, நீங்க டிவியில தான் பார்க்கணும், டிவியில தான் நேரலை போடுறாங்களா அதுல போய் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது இருக்கு? சொன்னா அதுதாங்க ஒரு பொலிட்டிஷியனுக்கு அழகு. இவர் ஒரு எலிஜிபிளே இல்லைங்க ஒரு பொலிட்டிஷியனா இருக்கிறதுக்கு. ஆக்டரோ ஃபேன்ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு வந்தா இப்படிதான் நடக்கும். இவங்க தொண்டர்கள் இல்லை, ஃபேன்ஸு, அதுவும் தற்குறி கூட்டம். ஒரு தொண்டர்களா மாறினா கூட ஒரு அறிவு இருக்கும், இதுதான் டீசென்டி, பொலிட்டிக்கல் டீசென்சி உங்களுக்கு இல்லைங்க. பிஹேவ் பண்றது ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து கஞ்சா போதையில பேசுற மாதிரி பேசிட்டு பொதுமக்களுக்கு தொந்தரவு பண்றது, அப்படியே டிவிக்கு துண்டை போட்டு ஆடுறது, இதுதான் இவங்களை பொறுத்தவரைக்கும் கெத்துன்னு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அரசியல் அதுல இருந்து ரொம்ப மாறுபட்டது. அது இவங்களுக்கு இன்னும் கூட புரியல. நான் இவ்வளவு நாள் பாலிடிக்ஸே பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னா இது பாலிடிக்ஸ் இல்லைங்க, ஒரு பொதுமக்களுக்கு நடந்த விபத்து. இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, நீங்க பாலிடிக்ஸை விட்டாலும் பாலிடிக்ஸ் உங்களை விழாதுன்னு, அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஒருத்தரும் பேசணுங்க, எல்லாரும் பேசி ஓப்பனா சொல்றேன், டிவிகேன்ற கட்சி இந்த மாதிரி ஆட்சியெல்லாம் புடிச்சாங்கன்னா இதோட இதோட அதிகமான இம்பாக்ட் இருக்குங்க தமிழ்நாட்டுல. ஆனா இப்ப கரூர்ல மரண ஓலம் கேட்டுட்டு இருக்கு. இவரு நீலாங்கரையில இருக்க ஒரு வீட்டு உள்ள போலீஸ் பந்தோபஸ்தோட உள்ள இருக்காரு.
போலீஸ் பந்தோபஸ்தோட அவ்வளோ பேர் அந்த ஸ்ட்ரீட்டை ஃபுல்லாக மடக்கி, விஜய் இருக்க வீட்டில் இருக்க ஸ்ட்ரீட்டை ஃபுல்லாக மடக்கி அவ்வளோ பேர் பந்தோபஸ்து கொடுத்துட்டு இருக்காங்க விஜய்க்கு.
நேற்று வந்து ஒரு எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய தலைவர், அண்டா எவ்வளவு பெரிய தலைவர், ரெண்டு சனியனு சேர்ந்து ஒரு சனியனாகி சனிக்கிழமை வருதான்.
எம்கேஆர் அண்டான்றானுங்க. இவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்க தலைவர் இப்போ தலைவர் கூட தான் இருக்கிறாரு, அவங்க கூட தான் ரெண்டு பேரும் வச்சிருக்காரு. ஏன் அவர் கூட சொல்ல மாட்டாரு? அவ்வளோ பிழை, அவ்வளோ மிஸ்டேக் அவர் பேசுறது. நாமக்கலுக்கு நாமாக்கல்லுன்னு சொல்லியிருக்காரு. நிறைய இந்த மாதிரி இந்த மாதிரி பேச எனக்கு இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, விஜய் அவரோட கண்ட்ரோல்லே இல்லை. விஜய்க்கு உண்மையா கொஞ்சமாச்சும் உள்ள இருந்து வரணும். அது உள்ள இருந்து கொஞ்சம் கூட வரல விஜய்க்கு. யாரோ அவரை பேக்ரவுண்ட்ல இருந்து ஃபுல்லா இயக்குறாங்க. இதுக்கு மெயின் காரணங்க புஸ்ஸி ஆனந்த், ஆதவ், நிர்மல்குமார், இவங்க எல்லாரும் தான். இந்த பொதுச் செயலாளர்னு இருக்காங்களா, துணை பொதுச் செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள்னு இவங்க எல்லாம் சேர்ந்து நல்லா ஆக்டிவேட் பண்றாங்க ரோபோ மாதிரி விஜய். விஜய் என்ன பண்ணிடுறாரு, கண்ணை மூட்டு. எங்க ஆறு நாள் இருக்குங்க ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கும் ஆறு நாள் டைம் இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு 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 லைன் படிச்சு மனப்பாடம் பண்ணாலே ஓகே. ஷூட்டிங் இல்லை உனக்கு, வேற எங்கேயும் நீ போக போறதில்ல, வீட்டில் தான் படுத்து படுத்துனுங்கிற, வேற என்ன உனக்கு கேடு, படிச்சதை மனப்பாடம் பண்ணி வந்து சொல்றதுக்கு என்ன? இவரு என்ன பண்ணுவாங்கன்னா, சனிக்கிழமை பிரச்சாரம்னா வெள்ளிக்கிழமை நைட்டு ஸ்கிரிப்ட் பேப்பர் போகும் போல, இவர் அங்கே வந்து ஃப்ளைட் ஏறினதுக்கு அப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி அங்கே வந்து நாலஞ்சு வாசை மாதிரி என்ன இவங்களுக்குலாம் என்ன இதுன்னா, நம்ம தப்பா பேசினாலும் நமக்குன்னு ஒரு தற்குறி கூட்டம் இருக்கு. அந்த தற்குறிங்களுக்கெல்லாம் தலைவன் ஒரு பெரிய தற்குறி, அதுதான் உண்மை. தற்குறி கூட்டம் இருக்கு, அதை நம்ம நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதாம போகுது. என்னப்பா நீ என்னப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நான் எனக்கு எனக்கு என் கூட்டம் இருக்குப்பா, அவனுக்கு யாருப்பா அப்படின்னு பார்த்தா பெரிய தற்கொலை கூட்டம் பின்னாடி ஒண்ணு நிற்கும். அதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல பாருங்க, நெசுக்குறாங்க, அப்படியே கத்துறாங்கங்க. இந்த அளவுக்கு இருந்தா எப்படிங்க ஒரு குழந்தை பெண்கள்லாம் சர்வே பண்ண முடியும்? இதெல்லாம் பார்த்தா ரொம்ப கோவம் வருதுங்க. இது இது இப்ப கூட சொல்றாங்க, எங்க அண்ணன் எதுவுமே பண்ணல, எங்க அண்ணனை ஏன் நீங்க ப்ளேம் பண்றீங்க அப்படின்னு. தவெக யாருங்க ஆரம்பிச்சா? யார் அங்க வந்து ரோட் ஷோ பண்ணா? எங்க அண்ணன் மேல தப்பு. டிஎம்கேவோட சதின்னு சொல்லி ஒரு சில பேர் சுத்துறானுங்களே, அவனுங்களை ஃபர்ஸ்ட் அடிச்சு அவங்க மூளையில அறிவு இருக்கான்னு பார்க்கணும். அறிவு இல்லைன்னா அந்த ஏஐ வச்சு அவனுங்களுக்கு கொஞ்சம் அறிவு வச்சு வைக்கணுங்க. அதான் உண்மை. எப்படிடா டிஎம்கே பொறுப்பான் எனக்கு? நீ பத்தாயிரம் பேர் கேட்டிருக்க, ஐநூறு பேர் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து அதுக்கான இடம் தான் கொடுத்து, நீ முப்பதாயிரம் பேரை கூட்டின்னு வரேன்னு யாருக்கு தெரியும்? இவர் கூட்டம் சு சேர சேரதான் இவர் வருவாராம் ஒரு ஒரு இடத்துக்கும். இதை இது பண்ற இதை பிளான் பண்றது யாரு? இந்த ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும். இவனுங்க அப்படியே கூட்டத்தோட ஜெயில வச்சு அடி அடின்னு அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப தெரிஞ்சிடும் இவங்களுக்கு. அந்த சின்ன பையனோட அப்பாங்க இது, ஒன்றரை வயசு பையன்.
இது எவ்வளோ ஒரு பாவங்க. இதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா? ஒரு ட்விட்டை போட்டு போய் பத்துட்டா இருப்பார் நேற்று வீட்டில். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படி ட்விட்டை போட்டு போய் படுத்துட்டேன்னு. இது இவங்க இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, இவ்வளோ பேருக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா? எங்க நல்லது பண்ணாலும் நம்ம பசங்க பண்ணாதான் இருக்கணும். நம்ம பசங்கன்னா யாரு? நீ தான். உன்ன உன்னோட ஃபேஸை வச்சுதான் உங்க பசங்க பண்றானுங்க. அப்ப இதுக்கும் நீ தான் பொறுப்பு. இதுக்கு நடுவுல இது ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சண்டை போடுறானுங்க. யாரு இவனுங்க? தற்கொலை கூட்டம் வந்து எதுக்கு உள்ள ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸை நிறுத்துங்க அப்படின்னு சண்டை போடுறானுங்க. காரை முன்னாடி நிறுத்திட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஆணவம்னு? ஏன்னா இவனுங்களை கட்டுப்படுத்துறதுக்கு, இவனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு தெரியல விஜய்க்கு எப்படி இந்த தற்கொலை கூட்டத்தை. ஏன்னா இவனுங்க தற்கொலை, இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸ்டார்டிங்ல இருந்து இவன் கண்ட்ரோல் பண்ணி அடுக்குமுறையை வச்சு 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 இப்படி தாண்டா இருக்கணும், இதாண்டா டீசென்ட் இப்படின்னு சொல்லி சொல்லி வந்திருந்தானுங்கன்னா இவனுங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஓ, இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணலாம் அப்படின்னு. இது கொஞ்சம் பொது அறிவு கூட இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ், சரிப்பா அவனுக்கு சும்மா கூட வரட்டப்பா, ஒரு ஆம்புலன்ஸ் நீ எப்படி மடக்குவ? ஆம்புலன்ஸை நிறுத்தின்னு நீங்க அரசியல் பண்ணுகிறீங்களாடா அப்படின்னு கேக்குறாங்க. கரெக்டு தான் அது. இது பாருங்க, அவர் பின்னாடியே நேற்று பஸ்ல போகும்போது, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல இருந்து கரூருக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இதை பத்தி யாருமே பேசவே இல்லைங்க. அப்ப அவங்க கால் மேலேயே அந்த பஸ் ஏறி போயிருக்கு. ஆனா இவர் பாட்டுன்னு பஸ் எல்லாம் நிறுத்தல, இவர் பாட்டுன்னு போயின்னு தான் இருக்காரு. இந்த தற்கொலை கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. என் பின்னாடி வந்தீங்கன்னா நான் எங்கேயுமே நிற்க மாட்டேன், ஸ்ட்ரைட்டா ஊருக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? என் பின்னாடி யாரும் வரக்கூடாது, நான் பார்ப்பேன், என் பின்னாடி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாதா? இவருக்கு வந்து அது ஒரு பெருமையா இருக்கு, கெத்தா இருக்கு போல. அப்பா நம்ம தேடி இவ்வளவு கூட்டம் வருதுன்னு. எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு கூட்டம் வரும்? இப்போ முப்பது ஒன்பது பேர் இறந்தாங்க. கரூர்ல ஒரு ஆள் டெபாசிட் வாங்க முடியுமா? கரூர்னு இல்லை, தமிழ்நாட்டிலே வேற எங்கேயும் வாங்க முடியாது. அம்மா ரெண்டு பொண்ணுங்க மூணு பேரும் ஒரே இடத்துல நெசுங்கி இறந்துருக்காங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா உங்க தளபதி? தங்க தளபதி, அந்த தளபதி, இந்த தளபதி அப்படின்றீங்களே, பெரிய மிஸ்டேக். எங்க தளபதியை வந்து பிளேம் பண்ணாதீங்க, அவர் பாவம், டிஎம்கேவோட பிளானு, அவங்களோட பிளானு. என்னடா பிளானு டிஎம்கேவோட பிளானு? கொஞ்சமாச்சும் மனுஷனா யோசிங்க. இது பாருங்க எப்படி ஏறுறானுங்க பாருங்க, கரண்ட் கம்பம் இல்லை இதுவு. இவர் வந்து டாட்டா காட்டுவார் இவங்க ஏறுறவங்களுக்குலாம். அப்ப என்ன பண்ணுவானுங்க, இன்னும் நாலு பேர் இந்த கரண்ட் கம்பத்துல ஏறுவாங்க, இந்த சைடு வருவானுங்க. நீ வந்து இறங்குன்னு சொல்றதுக்கு உனக்கு எவ்வளவு நேரம்? தம்பி மேலே ஏறக்கூடாது, நீ இறங்கி தான் ஆகணும், இறங்குனா தான் நான் பேசுவேன், மைக்கை போட்டு கீழே போட்டு எவ்வளவு நேரம் ஆகும் உனக்கு?
நீ நல்ல ஒரு அரசியல் தலைவனா இருந்தனா, இவ்வளோ பேரை நீ வச்சிருக்க, இவ்வளோ ஃபேன் பேஸை வச்சிருக்க, உனக்கு உண்மையாவே அறிவு இருந்ததுன்னா நீ அதை பண்ணியிருக்கணும்ல. தொண்டர்கள் யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கங்க. தற்கூரி ஃபேன்ஸ் மட்டும் தான் இதை பண்ணுவாங்க. அதுவும் எல்லாரும் ஃபேன்ஸும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஹீரோவும் அவங்க ஃபேன்ஸை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. இவனால இவனுக்கு மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண தெரியல. தவெக ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு இடம் கேட்டிருக்காங்க இந்த கரூருக்காக. ரெண்டு இடமே சின்ன சின்ன இடம். அதை நம்ம அந்த இடம் அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க ஆல்ரெடி கேட்ட இடம் எப்படி இருக்கு, அவங்களுக்கு இப்போ கொடுத்த இடம் எப்படி இருக்குன்னு கேட்டால் சின்ன இடம் கொடுத்துட்டாங்க. நீங்க கேட்டது அதை விட சின்னதுடா, பத்தாயிரம் பேருன்னு சொல்லி கேட்டது. இவங்களுக்கு தெரிஞ்சுதான் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்தா கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலான்னு வந்து கூப்பிட்டுதான் அங்கே அப்படியே டபுளா வந்திருக்காங்க, ரெண்டு மடங்கு வந்திருக்காங்க. அப்போ அங்கே எத்தனை போலீஸ் தேவைப்படும்? நீங்க சொன்னதை விட பத்தாயிரத்துக்கு ஐநூறு போலீஸ்னா முப்பதாயிரம் பேருக்கு எத்தனை போலீஸ் தேவைப்படும்? ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் தேவைப்படும். இது முன்னாடியே கேட்டிருந்தா இவங்க முடியுமா முடியாது சொல்லியிருப்பாங்கல்ல. உடனே கவர்மெண்ட் மேல பிளேம் பண்றது இவங்க. ஒரு வயசு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக கூப்பிட்டு போறாங்க. அவன் என்ன கடவுளாடா விஜய்? படம் தான் ஒரு அறுபது ஐம்பது ஐம்பது எழுபது படம் தானே நடிச்சிருக்கான். வேற எதுவும் நல்லது பண்ணலையா அவங்களுக்குலாம்? உங்க பசங்க யாருன்னா அதை நல்லா படிச்சதுங்களா? அவனால எத்தனை பேரோ கடவுள் வர மாதிரி அருள் புரிவாரு, அவர் போயிட்ட போனா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போறாங்க இவனுங்க. அதை கிரியேட் பண்றது இவனுங்க தாங்க. இந்த சில நியூஸ் சேனல் பேர் சொல்லக்கூடாது, அவனுங்க எல்லாம் பார்த்து அவங்க வீடியோ போடுறானுங்க. நேத்து நிறைய சம்பவம் நடந்திருக்கு, அதெல்லாம் விட்டுட்டானுங்க. விட்டுட்டு நேற்று நைட்டு ஸ்டார்ட் பண்ணவனுங்க. இந்த மாதிரி தவெக தலைவர் கிளம்பிட்டாரு, பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டாரு, அலுவலகத்துல வெளியே வந்துட்டாரு, இப்போதான் பாத்ரூம் போயிட்டு கழுவுனாரு, பல்லு விளக்கிட்டாரு, சோறு தின்ன போறாரு. இது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி பெரிய டிமாண்டை கிரியேட் பண்ண. அப்ப என்ன பண்ணுது, ஆஹா வந்துட்டாரு போல, நம்மளும் போய் பார்க்காம இருக்கிறவங்க கூட போய் பார்க்கணும்னு தோணிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணலாம். இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இவர் பிரைவேட் ஃபிளைட்ல போய் வீட்டுல பத்துக்குனா இருப்பா ஏசி ரூம்ல. ஆனா இங்க கரூர்ல மரண ஓலம் கேட்டுட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, இது எல்லாத்தையும் வச்சு யார் மேல தப்பு இருக்குன்னு தெளிவா நீங்க யோசிச்சு பாருங்க. நான் யாருக்கும் எந்த கட்சிக்காகவும் நான் சப்போர்ட் பண்ணி பேசல இந்த வீடியோல, எந்த ஒரு பொலிட்டிஷியனுக்கும் நான் சப்போர்ட் பண்ணி பேசல. அங்க நடந்ததை வச்சு சொல்றேன் யார் மேல தப்பு இருந்திருக்குன்னு. நீங்க யோசிங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்க. இதை வச்சு இவ்வளவு நடந்திருக்கு, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க தாவேக்கால இருந்து, அப்ப யார் மேல தப்பு இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. நீ பண்ணது தப்பா இல்லையா அதை ஒத்துக்கோ, அதுக்கான ரீசன் என்னமோ அதை சொல்லு. அதை விட்டு நாங்க தப்பு தாப்பா பண்ணோம், அவங்கள தான் தப்பு பண்ணானுங்க, சரியா போச்சு, கூட்டல் கூட்டல் கழித்தல் கணக்கு போடுறாங்க இவங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறாங்க. இதோட நான் அடுத்த வீடியோல பாக்குறேன்.